வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. வணக்கம் நண்பர்களே. அன்னைக்கு என்னென்னா, நாங்கள் சீக்கிரமே எழும்பி பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சு லூலுவில் போய் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வழியில் எலக்ட்ரிசிட்டி வேலை ஒரு ஸ்ட்ரீட்டில் நடந்துட்டு இருந்துச்சு. ஃப வந்து ஃபாஸ்ட்டாக எல்லாம் ரெடி பண்ண வேண்டியிருந்தனால வீடியோ எடுக்க முடியல. லஞ்சு அப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு ஒரு சின்ன தூக்கம் போட்டு எழும்பிட்டேன். காலையில் எழும்பி நிற்கிறேன்னு நினச்சிட்டிங்களோ? அப்படியெல்லாம் இல்லை. நல்லா தூங்கி எழும்புறது. மதியானம் சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு ரூமுக்கும் ஒரு பத்தி கொளுத்தி வைக்கணும்னு நினச்சேன். ஏன்னா வந்து குளிர் டைம்னால கொஞ்சம் டோர்லாம் அடைச்சி வைக்கிறனால ஒரு லைட் ஒரு ஸ்மெல் இருக்குது. அதனால் அடிக்கடி கொளுத்தி வச்சுப்போம். அப்படியே வெளியே பால்கனிலையும் கொண்டு ஒன்று வச்சுட்டோம். நீங்கள் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் பொதுவாக vlogs, life quotes, அப்புறம் வந்து காமெடி, இதை தவிர ஆர்ட் கிராஃப்ட் கூட சம்டைம்ஸ் போடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பெரிய பால்கனி ஏற்கனவே க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து இன்றைக்கி பர்த்டே பார்ட்டி இருக்குது குழந்தைங்களோடது. நாங்கள் பெருசாக அந்த வாட்டி செலிப்ரேட் பண்ணலை. அவங்களோட கிளாஸ்மேட்ஸ் ஒரு நாலு பேர் மட்டும் வராங்க. அப்புறம் பக்கத்தில் ரெண்டு சின்ன பசங்க, இவ்வளோ பேரும் வராங்க. கேக் ஏற்கனவே ஆர்டர் பண்ணியாச்சு. அப்புறம் ஃபுட் பீஸா கொடுக்கலான்னு ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு அதான் பிடிக்கும், இங்கே வளர்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம். நம்ம வேறு வேலைகளை செய்கிறதுக்கு முந்தி டீயை குடிச்சாதான் நமக்கு உயிர் வரும். பால்கனியில் நின்று என்ஜாய் பண்ணி டீயை குடிச்சாச்சு. உள்ளாடி பாருங்கள், என் பசங்களே எல்லா டெக்கரேஷனும் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் பலூன்ஸ் மட்டும் ஊதி அப்படியே பண்ணி டெக்கரேட் பண்ணியாச்சு. அப்புறம் பசங்க வந்துட்டாங்க. அவங்க கேக் கட்டிங்லாம் முடிச்சு வந்து பால்கனியில் கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ணாங்க எல்லாரும் சேர்ந்து. பிள்ளைங்களுக்கு இந்த ஏஜில் விளையாடுறது தான் முக்கியம், வேறு எதுவுமே பெருசாக படாது. அப்படியே கொடுத்த சிக்கன் ஃப்ரை கூட வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட கேட்டால் சோறு தான் முக்கியம்போம், ஆனால் குழந்தைங்கள்ட்ட கேட்டால் விளையாட்டு தான் முக்கியம் அப்படிம்பாங்க. பாப்பா ஜான்ஸில் பீஸா ஆர்டர் பண்ணியிருந்தோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துன்னு சொன்னாங்க. திரும்ப திரும்ப எல்லாருமே வாங்கி சாப்பிட்டாங்க. அப்படியே திருப்தியாக இருந்துச்சு மனசுக்கு. இன்னும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய்.